மீனா, நல்லா தூங்குனியாம்மா? ஆமா, என்னத்த தூங்குனேன்? இந்த வீட்டுக்கு வந்து ஒரு வாரம் ஆச்சு. வந்த நாள்ல இருந்து ஏசிய மாட்டுங்க, ஏசிய மாட்டுங்க சொல்லிக்கிட்டே இருக்கேன். காது கொடுத்து கேட்க மாட்டீங்களே. ஆமாக்கா, நானும் உங்க அண்ணிக்கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கேன், நாளைக்கு மாட்டுவோம் பிறகு மாட்டுவோம் சொல்லிக்கிட்டே இருக்கேன். ஏசி மாட்டாதனால என்னால நல்லாவே தூங்கவே முடியல. எப்பயும் நான் 10 மணிக்கு மேலதான் எந்திரிப்பேன். ஆனா இப்ப பாருங்க, 7 மணிக்கே எந்திரிச்சிட்டேன். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க மக்கா, உன் அண்ணன் சம்பள பணம் வாங்கின உடனேயே ஏசிய மாட்டிடுவான். ஆ, சரிம்மா. சரி, உன் மருமக காலையில என்ன சாப்பாடு செஞ்சிருக்கா? வெள்ளனத்துல எந்திரிச்சனால வயிறு கப கப கபன்னு பசிக்குதுமா. ஆமா, அவ என்னைக்கு வெள்ளனத்துல எந்திரிச்சிருக்கா? நீனாவது 7 மணிக்கு மேல எந்திரிச்சிருக்க. அவ எந்திரிக்கிறதுக்கு 12 மணிக்கு மேல ஆகும். ஆ, 12 மணிக்கு மேலயா? என்னம்மா சொல்ற? அப்ப காலை சாப்பாடு? பல நாட்களா நான் காலை சாப்பிடுறதே சாப்பிடுறது இல்லடி. ஏதோ பச்சை தண்ணியை குடிச்சிட்டு ஒப்பேத்திக்கிட்டு கிடக்கேன். அம்மா, நீ என்னம்மா இப்படி இருக்க? ஊர் உலகத்துல எல்லாம் போய் பாரு, மருமகள்களை மாமியார் என்னமா அடக்கி ஆண்டுகிட்டு இருக்காங்கன்னு, நீ என்னமோ இங்க அடங்கி போய்கிட்டு இருக்க. ஏட்டி மீனா, ஊர் உலகத்துல எல்லாம் மருமக்க மருக மாமியார் சொல்றதை அடங்கி ஒடுங்கி கேப்பாளுகடி. ஆனா எனக்கு வாச்ச மருமகளோ, ஆத்தா தாத்தா தாத்தா, அடங்கா பிடாரியல்ல நான் கல்யாணம் முடிச்சு கூட்டிட்டு வந்திருக்கேன். எம்மா, ஆடுகாலி பிடாரியோ அடங்கா பிடாரியோ, நீ தாம்மா அடக்கி ஆளணும். அதை விட்டுப்புட்டு இப்படி பேசுற. ஊர் உலகத்துல எல்லாம் மாமியார் சொல்றதான வேத வாக்கா எடுத்து எல்லா மருமகளும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா இந்த வீட்ல மட்டும்தான் விதி விலக்கா மருமக சொல்றத மாமியார் கேக்குற மாதிரி இருக்கு. பாட்டி மீனா, எனக்கு என்ன எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்யணும்னு எனக்கு என்ன தலையெழுத்தா? அவ செய்ய மாட்றாடி. செய்ய மாட்றான்னா அப்படியேவா விட்டுறது? நம்ம தான் அரட்டி உருட்டி மிரட்டி எல்லா வேலையும் வாங்கணும். நீ சரிப்பட்டு வர மாட்டமா, நீ சரிப்பட்டே வர மாட்ட. எல்லாத்தையும் இனிமே நான் பாத்துக்கிறேன். அம்மா, காலையில டிஃபன் உனக்கு என்ன வேணும்னு சொல்லுமா. ஏண்டி மக்கா மீனா, நீ செஞ்சு தர போறியா? நான் எதுக்குமா செய்யணும்? நம்ம வீட்டுக்கு கல்யாணம் முடிச்சு கூட்டிட்டு வந்திருக்கோம்னு ஒருத்தவ சுடிதார்காரி, அவ எதுக்கு இங்க இருக்கா? அவளை தேன் செய்ய சொல்ல போறேன். ஏட்டி, அவ வேலையெல்லாம் செய்ய மாட்டாடி, இடுப்பெலும்பே வளையாது. என்னது இடுப்பெலும்பு வளையாதா? வளைய வச்சு காட்டுறேம்மா. இந்த மீனா யாருன்னு அவளுக்கு புரிய வைக்கிறேன். ராதிகா, ராதிகா! மீனா, நீ என்னதான் கூப்பாடு போட்டாலும் அவ எந்திரிச்சு வர மாட்டா. அவ எந்திரிச்சு வர வரைக்கும் நான் விட மாட்டேனே. ராதிகா, ராதிகா!
ஏன் நீ காலங்காத்தாலே கத்திக்கிட்டு இருக்கீங்க?
ராதிகா, காலையில சாப்பாடு இட்லியும் தக்காளி சட்னியும் சாப்பிடுவியா?
ஆ, சாப்பிடுவேன் அண்ணி. இட்லிக்கும் தக்காளி சட்னிக்கும் அப்படியே இருக்கும். எக்ஸ்ட்ரா ரெண்டு தட்டு சாப்பிடுவேன் அண்ணி. ஏன், நீங்க செய்ய போறீங்களா?
நான் ஒண்ணும் செய்ய போகல, நீ தான் செய்ய போற. நல்லா சுட சுட ஆவி பறக்க மல்லிகைப்பூ மாதிரி இட்லியும் நல்ல மிளகா, தக்காளி, வெங்காயம் நிறைய வச்சு அரைச்ச தக்காளி சட்னியும் செஞ்சு கொண்டு வா. போ, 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 போ.
அண்ணி, எப்பயும் காலை சாப்பாடு அத்தை தானே செய்வாங்க. இப்ப எதுக்கு என்னைய செய்ய சொல்றீங்க?
இங்க பாரு ராதிகா, எங்க அம்மா செஞ்ச சாப்பாடை என் வாயில வைக்க முடியல. இன்னைக்கு நீ தான் சமைக்கணும்.
அண்ணி, ஒரு வாரத்துக்கு வந்தே உங்களால வாயில வைக்க முடியலன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் அத்தை செய்யற சாப்பாடு தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். அப்ப என் நிலைமை எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க அண்ணி.
அதுக்கு தான் ராதிகா சொல்றேன், இன்னைக்கு நீ சம.
அண்ணி, அது வந்து அது எனக்கு ஒழுங்கா சமைக்க தெரியாது அண்ணி.
இங்க பாரு ராதிகா, எல்லாருக்குமே எல்லாமே தெரியாது, பழக பழக தான் வரும். அதே மாதிரி இன்னைக்கு ஒரு நாள் நீ சம, போக போக நீ நல்லா சமைக்க ஆரம்பிச்சிருவ.
என்னது, இன்னைக்கு நான் சமைக்கணுமா? எனக்கு ஒழுங்காவே சமைக்க தெரியாதே. ஊர்ல இருந்து வந்தம்மா, நாலு வாய் நல்லா சாப்பிட்டமா, ரெஸ்ட் எடுத்தமா, ஊரை பார்த்து போனோமான்னு இருக்காம என்ன எல்லாம் வேலையை விக்கிட்டு இருக்கா? எத்தே, என்னத்தே வாயை மூடிக்கிட்டு இருக்கீங்க? எனக்கு சமைக்க தெரியாதுல சொல்லுங்க தே.
ஆமா, கல்யாணம் முடிச்ச நாள்ல இருந்து சமைக்க தெரியாது சமைக்க தெரியாதுன்னு என்னையவே வேலையை விக்கிட்டு இருக்கீல. இன்னைக்கு எல்லாம் சமைக்க தெரியும், போய் ட்ரை பண்ணி பாரு.
எலட்டு மூதேவி நேரம் பார்த்து என்னை பழி வாங்குதே.
ராதிகா, சீக்கிரமா போய் சம, எனக்கு வேற வயிறு ரொம்ப கப கபன்னு பசிக்குது, சீக்கிரமா போ.
சரி அண்ணி, சரி. நான் எந்த காலத்துல சமைச்சேன், என்னைய போய் சம சமன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்களே. இந்த வீட்ல நான் எங்க எப்படி இருந்த ஆளை கொண்டு வந்து அடுப்படியில சமைக்க விட்டு விட்டாளே என் அண்ணிக்காரி. வீட்டுக்கு வந்தா ரெண்டு நாள் தங்கி இருந்தமா, நல்லா சாப்பிட்டமா, ஊரை பார்த்து போனோமான்னு இல்லாம என்னையில அதிகாரம் பண்ணிக்கிட்டு கிடக்கா. அதை செய்ய இதை செய்யணும். தக்காளி சட்னி தான் வேணுமா? தக்காளி சட்னி ஏன் தேங்காய் சட்னி அரைச்சா திங்க முடியாதா? நான் ஆசைப்பட்டு கேட்டதப்புறம் உங்க அம்மா எனக்கு என்ன செஞ்சா கொடுத்தாங்க? ஏதோ அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி எனக்கு செஞ்சு கொடுத்தாங்க. அதை வேண்டா விருப்பா தின்னுகிட்டு இருந்தேன். அதே மாதிரி எனக்கு பிடிச்ச மாதிரி நான் சமைச்சிட்டு போறேன். அதை செஞ்சு வச்சா நீ சாப்பிட வேண்டியதானே? அதை செய்ய இதை செய்யணும்னு அதிகாரம்ல பண்ணிக்கிட்டு கிடக்கா.
குட்டிமா ராதிகா, என்னம்மா அடுப்படியில உனக்கு என்ன வேலை? நீ இந்த சைட்ல வரவே மாட்டியே.
வாயா தொப்பி மண்டையா, இவ்வளவு நேரம் நீட்டி எழுத்து நல்லா தூங்கி எந்திரிச்சு இப்பதான் வாரியா?
ஏன் செல்ல குட்டி காலங்காத்தாலேயே கோவமா இருக்க?
எல்லாத்துக்கும் உன் தங்கச்சி கறிவேன் காரணம்.
ஏன் தங்கச்சிக்காரியா? அவ என்ன சொன்னா?
அவளுக்கு மல்லிகைப்பூ மாதிரி இட்லியும் கார சட்னியும் வேணுமா, என்னைய செஞ்சு தர சொல்லியிருக்கா.
என்னது, உன்னைய செஞ்சு தர சொன்னாலா? நீ நல்லாவே சமைக்க மாட்டியே, கேவலமால சமைப்ப. அது அது வந்து நீ கொஞ்சம் சுமாரா தானே சமைப்ப, அதைத்தான் சொன்ன செல்லக்குட்டி.
இங்க பாரியா, ரொம்ப நேரம் அடுப்படிக்கலையே நின்று என்னால எல்லாம் சமைக்க முடியாது, எனக்கு டயர்ட் ஆயிரும்.
செல்லக்குட்டி, என் தங்கச்சி உன் சாப்பாட சாப்பிடணும்னு ஆசைப்பட்டுட்டா போல இருக்கு, அதான் உன்னைய சமைக்க சொல்லியிருக்கா. நீ பாரு செல்லக்குட்டி, உன்னால முடிஞ்ச வேலைய பாரு, செய்ய முடியாத வேலையை என்கிட்ட குடு, நான் செஞ்சு தரேன். நீ என் தங்கச்சி கேக்குறதெல்லாம் செஞ்சு கொடுத்தா உனக்கு தானே நல்ல பேர் வரும். நாலு இடத்துல போய் சொல்லுவா, என் நாத்தனாரு ரொம்ப நல்லவ வல்லவ நாளும் தெரிஞ்சவ, எனக்கு தேவையானதெல்லாம் அவ செஞ்சு கொடுப்பான்னு உன்னைய பத்தி தானே பெருமையா பேசுவா.
சரி சரி, இட்லிய ஊத்தி வச்சிட்டேன். உங்க தங்கச்சி தக்காளி சட்னி கேட்டா வெங்காயத்தை உரிச்சு தாங்க.
<laughs> சரி செல்லக்குட்டி, இந்த 5 நிமிஷத்துல உரிச்சு தரேன்.
எப்ப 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 மாவு ஊத்தி வச்சது, இன்னும் ஆவியும் வரல வேகமும் இல்ல, என்னதான் செய்யறதோ போ.
என்னது வேலையெல்லாம் ஆயிருச்சா?
அது ஆயிக்கிட்டே இருக்கு அண்ணி.
அண்ணே, அடுப்படிக்குள்ள உனக்கு என்னென்ன இங்க வேலை?
அது ஒண்ணே இல்ல மீனா, தண்ணி குடிக்க வந்தேன்.
தண்ணி குடிக்க வந்தேன்னு சொல்லிட்டு வெங்காயத்தை எதுக்கு நோண்டிக்கிட்டு கிடக்க?
ஐயோ, என்னத்த சொல்லி சமாளிக்கிறது, நோண்டி நோண்டி கேள்வி கேக்குறாளே.
ராதிகா, சாப்பாடு ரெடி ஆயிருச்சா?
அண்ணி, அது வந்து அது இட்லியா ஊத்தி வச்சிருக்கேன் நீ, ஆனா ஆவியே வர மாட்டேங்குது. இட்லி சட்டி சரியில்லை போல இருக்கு.
ராதிகா, உனக்கு மூளை இருக்கா என்ன? ஆண்டவே உனக்கு மூளைக்கு பதிலா களிமண்ணை வச்சு அனுப்பி விட்டுட்டாரா?
ஏன் நீ அப்படி சொல்றீங்க?
கேட்டி, தண்ணி ஊத்துனியா?
ஆ ஊத்துனேனே.
மாவு ஊத்துனியா?
ஆ ஊத்திட்டேன் நீ.
அடுப்ப பத்த வச்சியாடி?
அண்ணி, அது பத்த வைக்கல அண்ணி.
கூமுட்ட கூமுட்ட, அடுப்ப பத்த வச்சாதானடி இட்லி வேகும், ஆவியும் வரும்.
அடிச்சு, என் பொண்டாட்டி இவ்வளவு மக்கா இருப்பான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லையே.
சாரி அண்ணி, நான் அடுப்ப பத்த வைக்க மறந்துட்டேன். இந்த அடுப்ப பத்த வைக்கிறேன் அண்ணி.
சரி, நான் நிறைய வெங்காயமும் தக்காளியும் போட்டு கார சட்னி அரைக்க சொன்னேனே, அரைச்சியா என்ன?
இந்தா தங்கச்சி, இப்பதான் வெங்காயத்தை உரிச்சுக்கிட்டு இருக்கேன்.
என்னது, வெங்காயத்தை நீ உரிக்கிறியா? ஏன் உன் பொண்டாட்டி உரிக்க மாட்டாளா?
தங்கச்சி, நான் வெங்காயத்தை உரிச்சா கண்ணுல இருந்து தண்ணி வரும்ல, அதான் ராதிகா என்னைய உரிக்க சொன்னா, அதான் உரிச்சுக்கிட்டு இருக்கேன்.
இங்க பாருண்ணே, வெங்காயத்தை உரிச்சா கண்ணுல இருந்தா தண்ணி வரும், இல்ல வாயில இருந்தா வரும். புதுசா உரிக்கிற மாதிரி சீனை போட்டுக்கிட்டு இருக்கா உன் பொண்டாட்டி. உன் பொண்டாட்டியே உரிக்கட்டும்.
சரிம்மா தங்கச்சி, சரி.
இங்க பாரு ராதிகா, நிறைய வெங்காயம், நிறைய தக்காளி, பட்டை மிளகாய் வச்சு நல்லா அம்மியில நைஸா அரைச்சு கொண்டு வா. அம்மியில அரைச்சா தான் டேஸ்டா இருக்கும்.
அண்ணி, எனக்கு அம்மியில எல்லாம் அரைக்க தெரியாது அண்ணி.
ஆமாம்மா தங்கச்சி, அவளுக்கு அரைக்க தெரியாது, படிச்ச பிள்ளையில.
என்னன்னே பொண்டாட்டிக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணி வர. நானும் தான் படிச்சவ, எங்க மாமியார் வீட்டுல போய் அம்மியில தான் அரைச்சு குழம்பு வைக்கிறேன். பொம்பளையா பிறந்த ஒவ்வொரு பொண்ணும் அம்மி அரைக்க கத்துக்கணும், ஆட்டு உரல் அரைக்க கத்துக்கணும், எல்லா விஷயம் தெரிஞ்சு இருக்கணும்னே. அதெல்லாம் ராதிகாவுக்கு தெரியும். அவங்க மம்மி எல்லாம் சொல்லி கொடுத்துதான் இந்த வீட்டுக்கு கல்யாணம் முடிச்சு வச்சிருப்பாங்க. இங்க பாரு ராதிகா, மிக்ஸில அரைக்கிற சட்னி எனக்கு வேண்டவே வேண்டாம். அம்மியில அரைக்கிற சட்னி தான் ருசியா இருக்கணும். உன் கைப்பட அரைச்சு கொண்டு வா.
என் தங்கச்சி நல்லா இருக்கிற குடும்பத்தை கும்மி அடிச்சுட்டு போய் போல இருக்கே. என் பொண்டாட்டிக்கு மட்டும் கோபம் வந்தா போதும், ஒரு வேலையும் செய்யாம அவ அம்மாக்காரி வீட்டுக்கு ஓடிடுவாளே. அப்புறம் நான் தான் என் மாமியார் வீட்டுக்கு போய் வாமா மின்னல் வாமா மின்னல்னு நான் தான் கெஞ்சணும்.
இங்க பாருங்க, உன் பொண்டாட்டிட்ட சொல்லி வச்சிரு, மிக்ஸியெல்லாம் யூஸ் பண்ண கூடாது. மிக்ஸில அரைச்சா டேஸ்டே வராது. அம்மியில தான் இனிமே அரைச்சு குழம்பு வைக்கணும். எல்லாத்துக்கும் அம்மி தான் யூஸ் பண்ணணும். கேட்டி சுடிதார் காரி, காது கேக்குதா என்ன? இனிமே மிக்ஸி இக்ஸி ஓடுற சவுண்ட் கேட்டுச்சு அம்பிடுதே, மிக்ஸியை தூக்கி போட்டு ஒரே உடை.
யாரு வீட்டு மிக்ஸிய யாரு உடைக்கிறது?
குட்டி ராதுமா, ராது பேசக்கூடாதுமா.
சும்மா கடையா தொப்பி மண்டையா.
இங்க பாரு ராதிகா, தக்காளி சட்னி உன் மூஞ்சி கலருக்கு வரணும். அவ்வளவு நைஸாவும் டேஸ்டாவும் அரைச்சு கொண்டு வா.
சரிம்மா தங்கச்சி, நீ போய் ரெஸ்ட் எடு, ராதிகா செஞ்சு கொண்டு வருவா.
சீக்கிரம் சீக்கிரம், எவ்வளவு நேரம் சாப்பிடாம இருக்கிறது?
செல்லக்குட்டி ராதிகா, சீக்கிரமா போய் தக்காளி சட்னி செஞ்சு குடுமா, இல்லைன்னா திரும்பி என் தங்கச்சி வந்துட போறா. ஏய் எப்பா, என்ன அடி அடிச்சு போட்டா?
யோ தொப்பி மண்டையா, உன் தங்கச்சி அதான் என் நாத்தனார அடிக்க முடியல, அதுக்கு பதிலா தான் உன்னைய அடிச்சேன்.
என் தங்கச்சி தக்காளி சட்னி கேட்டதுக்கு என்னைய போட்டு இந்த அடி அடிச்சு புட்டாளே. நான் யாருக்கிட்டே பேச முடியும்? நான் அங்கிட்டு பேசுவேனா எங்கிட்டு பேசுவேனா? மத்தால மாதிரி அடி வாங்கிக்கிட்டு கிடக்கேன்.
தக்காளி சட்னியா வேணும்? தக்காளி சட்னி அதுவும் என் கையால அம்மியில அரைச்சா வேணும். என்ன இங்க சத்தம்? அண்ணி, அது வந்து அது கை தெரியாம பாத்திரம் கீழே விழுந்துருச்சு அண்ணி, அதுதான், வேற ஒண்ணும் இல்ல. ஏனதானே சமைச்சா இப்படித்தான், கவனத்தெல்லாம் சமையல் மேல கொண்டு வை, அப்பதான் சாப்பாடு நல்லா இருக்கும். சரி அண்ணி, இன்னும் 5 மினிட்ஸ்ல சாப்பாடு ரெடி ஆயிரும், வந்து சாப்பிடுங்க. அண்ணி, மத்தியானம் உங்களுக்கு என்ன சாப்பாடு செய்ய? காலை சாப்பாடே இன்னும் ஒழுங்கா முடிக்கல, அதுக்குள்ளே மத்தியான சாப்பாடுக்கு போயிட்டாங்க. அண்ணி, என்னைய பத்தி உங்களுக்கு தெரியாது, நீ டக்கு டக்குன்னு எல்லாமே செஞ்சிருவேன். உங்களுக்கு மத்தியானம் என்ன சாப்பாடு வேணும்னு மட்டும் சொல்லுங்க. சிக்கன் பிரியாணி வேணும், செஞ்சு கொடுக்குறியா? சிக்கன் பிரியாணியா? சரி அண்ணி, செஞ்சிருவோம். அண்ணி, ஏன் ரூமுக்கு போய் நல்லா ஏசி ஆன் பண்ணி சிலு சிலுன்னு படுத்து ரெஸ்ட் எடுங்க. நீ இன்னும் 5 நிமிஷத்துல செஞ்சு சாப்பாடு கொண்டு வரேன், சாப்பிடுங்க. நல்லா புசு புசுன்னு இட்லியையும் தக்காளி சட்னியும் சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுங்க. நீ மத்தியானத்துக்கு சிக்கன் பிரியாணி செஞ்சுட்டு உங்களை கூப்பிடுறேன். நல்ல லெக் பீஸோட பிரியாணி செஞ்சு கொடுத்ததையும் அதையும் ஃபுல் கட்டு கட்டிட்டு சாயந்தரமா ஒரு 5 மணி போல பஸ் ஏறி உங்க ஊருக்கு போயிருங்களா அண்ணி? இவ நல்லவளா கெட்டவளா? சிக்கன் பிரியாணி செஞ்சு கொடுக்கறப்ப நல்லவளா தெரியுறா, ஆனா பஸ் ஏறி போன்னு சொல்றப்ப கெட்டவளால தெரியுறா. இங்க பாரு ராதிகா, நான் கிடைக்கிறத தின்னுபிட்டு பஸ் ஏறி போறதுக்குலாம் நான் இங்க வரல. இங்கேயே ஒரு மாசம் தங்கி இருந்து நல்லா தின்னு தீர்த்துட்டு தான் போலாம்னு இருக்கேன்.
அடேங்கப்பா, என் தங்கச்சி ஒரு முடிவோட தான் இங்க வந்திருக்கா போல இருக்கு. இனிமே இந்த வீட்டுல என்னென்ன பூகம்பம் வெடிக்க போகுதோ தெரியலையே ஆண்டவா.
என் பெத்த மக்க ராதிகா காலையிலேயே விடிஞ்சோனே எனக்கு ஃபோன் பண்ணி என்னம்மா சாப்பிட்டியா டீ குடிச்சியான்னு கேப்பாளே, இன்னும் ஃபோன் பண்ணாம இருக்கா? ஒருவேளை நல்லா கொரட்டை விட்டு தூங்கிக்கிட்டு இருக்காளோ? ஒரு போனை போட்டு என்ன ஏதுன்னு கேப்போம். ரிங்கு போகுது.
அப்பா, காலையில இருந்து எம்பிட்டே வேலை. தக்காளி சட்னி அம்மியில அரைச்சது கையெல்லாம் காந்துதே. இந்த நேரத்துல யாரு நொய்யி நொய்யின்னு போன் அடிச்சுக்கிட்டே இருக்கிறதுன்னு தெரியலையே.
என்ன என் மக்க போனையே எடுக்க மாட்றா? இன்னொரு வாட்டி போனை பண்ணுவோம். ஹலோ மக்களே, ராதிகா எப்படிமா இருக்க? நல்லா இருக்கியா? மருமை எப்படிமா இருக்காங்க? உன் மாமியார் நல்லா இருக்காங்களா?
அம்மா இருக்கேம்மா, இருக்கேன், ஏதோ இருக்கேன்.
என்னடி மக்க ராதிகா, உன் குரலே இல்லையே, ஏதோ அசந்த மாதிரி பேசுறியே, என்னம்மா ஆச்சு? என்னடி ராதிகா ஒண்ணும் பேச மாட்ற, வீட்ல எதுவும் பிரச்சனையாடி? சொல்லுடி.
அம்மா, நான் என்னத்த சொல்ல, என் மாமியாரும் என் நாத்தனாரும் என்னைய படா படுத்துறாளுகம்மா. செத்த தூங்க விட மாட்றாளுக. நான் எப்பயுமே 12 மணிக்கு தானே எந்திரிப்பேன், 7 மணிக்கே எந்திரி எந்திரின்னு இம்சை பண்றாளுகம்மா. 7 மணிக்கு எந்திரிச்சு காப்பி போட்டு கொடுக்கணுமா, டிஃபன் பண்ணி கொடுக்கணுமா, கார சட்னி வேணுமா, தக்காளி சட்னி வேணுமா, அப்பப்பப்பப்பா லிஸ்ட் அடுக்கிக்கிட்டு போய்கிட்டே இருக்காளுகம்மா. நானும் போனா போகுதுன்னு எல்லாத்தையும் செஞ்சு கொடுத்தா திரும்பவும் வீட்டை தூக்கணுமா, ஒதுங்க வைக்கணுமா, பாத்திரத்தை விளக்கணுமா, மத்தியானம் சமைக்கணுமா. எம்மா என்னால முடியலம்மா, முடியலம்மா.
அட பாவிகளா, என் பெத்த மகளை போட்டு படாத பாடு படுத்துறாளுகளே. என் மக என்ன வேலைக்காரியா? இம்பிட்டு வேலை பார்க்க முடியுமா என் மகளால?
அம்மா கேட்கும் போதே உனக்கு தலை சுத்துது இல்லம்மா. ஆனா நான் இம்புட்டு வேலையும் பண்ணிட்டு டயர்டா படுத்து கிடைக்கமா. முடியல, முடியலம்மா, முடியல.
படுவாவி படுவாவி, உன் மாமியார் கிழவி ஏன் இந்த ஆட்டம் போடுறா? மகளோட சேர்ந்துக்கிட்டு ஆட்டம் போடுறாளா? என் மக எப்படி இப்படி வேலை செய்வா? கல்யாணம் முடிச்சு கூட்டிட்டு போகும்போது அவ என்ன சொன்னா? உன் மாமியார் கிழவி என்ன சொன்னா? உங்க மகளை மட்டும் கல்யாணம் பண்ணி கொடுத்தா போதும், உங்க மகளை மகாராணி மாதிரி வச்சு நாங்க பாத்துக்குவோம், ஒரு வேலையும் செய்ய வேணாம் அப்படி இப்படின்னு சொல்லி மயக்கி என் மகளை கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு போய் அட்டூழியம் பண்றாளுகளே, அட்டூழியம் பண்றாளுகளே. என் பெத்த மகளை பொத்தி பொத்தி வளர்த்தேன், அங்க கூட்டிட்டு போய் இம்புட்டு வேலை வாங்குறாளுகளே. என் மக என்ன மனுஷியா மாடா?
அம்மா அம்மா, அம்மியில மசாலா அரைச்சு கையெல்லாம் காங்குதுமா. அதுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு ஐடியா சொல்லுமா, என்னம்மா செய்யறது? தக தக தகன்னு எரியுதுமா.
என் பெத்த மக அம்மியில மசாலா அரைச்சிருக்காளே. மக்களே, தேங்காய் எண்ணெய் இருந்தா கையில தடவிக்கமா, கொஞ்சம் கொஞ்சமா விட்டுருமா, எரியறது. ஆண்டி மக்கா ராதிகா, இப்ப எங்கடி இருக்க?
வீட்ல தாம்மா இருக்கேன், வீட்ல தான் இருக்கேன். குறுக்கெலும்பெல்லாம் உடைஞ்சு போச்சுமா, அதான் பெட்ல படுத்து கிடக்கேம்மா.
ஏட்டி மக்கா ராதிகா, இவ்வளவு கொடுமைக்குள்ளையும் நீ அங்க வாழ வேணாம்டி, நீ வாழ வேணாம். உன் புருஷனும் நீனும் தனி குடித்தனம் போயிருங்கடி. அந்த கிழட்டு மூதேவி தனியா கிடந்து சாகட்டும்.
அம்மா, என் புருஷன் உடனே எல்லாம் தனி கொடுத்துன்னு வர மாட்டாருமா. அவங்க அம்மா மேல அவருக்கு ரொம்ப பாசம். போதா குறைக்கு என் நாத்தனார் வேற இங்க வந்திருக்காமா, ஒண்ணுக்கு ரெண்டா மாட்டி விட்டுருவாமா. கொஞ்சம் கொஞ்சமாத்தே தொப்பி மண்டையனுக்கு மண்டையை கழுவி தனி கொடுத்து கூட்டிட்டு போகணும்.
ஆமா மக்கா ராதிகா, நீ சொல்றதும் சரிதான். உடனே தனி குடித்தனமா போயிடக்கூடாது. ஏன்னா அப்புறம் சொத்து பிரச்சனை வந்து உன் மாமியார் காரி சொத்தை பூரா உன் நாத்தனார் பேர்ல எழுதி வச்சுட்டா என்ன செய்யறது? அப்ப என்ன ஒண்ணு செய் மக்கா, தனி குடித்தனம் போக கூடாது, மருமையனை கூட்டிட்டு நீ இங்க வந்துரு.
அதுக்கும் என் மாமியாரும் நாத்தனாரும் என்னை கிளிப்பாளுகம்மா. ஒரு தெரு தள்ளி தானே உங்க அம்மா வீடு இருக்கு, ரெண்டு பேரும் போய் அங்க ஏன் இருக்கணும்னு சொல்லி என்னை ஏசுவாளுகம்மா.
அதுக்குன்னு நீ இம்பிட்டு வேலை பார்க்க முடியுமா மக்களே? மக்களே, உன் புருஷன் வாரானோ தொலைறானோ அவனை கணக்குல சேர்த்துக்கிறாதடி. நீ ஃபர்ஸ்ட் ஒரு ஆட்டோ புடிச்சு கிளம்பி வாடி மக்கா. நீ நம்ம வீட்டுக்கு வந்து ஒரு மாசம் ரெண்டு மாசம் தங்கி இருந்து நல்லத வளத சாப்பிட்டு உடம்ப தேத்திட்டு போ மக்கா.
மக்கா, ஆட்டோ புடிச்சு வாமா. அம்மா கூட ஆட்டோ காசு கொடுக்கறேன்.
சரிம்மா, இந்த வாரேன். என் மாமியாரும் என் நாத்தனாரும் தூங்கிக்கிட்டு இருக்காங்க. அவகிட்ட சொல்லாம வந்தா தான் வந்தபடி, இல்லைன்னா என்னைய போக விட மாட்டாங்கம்மா. இந்தா கிளம்புறேன்.
சீக்கிரம் வா மக்கா, சீக்கிரம் வா. உனக்காக அம்மா வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். சீக்கிரம் வா. அம்மா, வா மக்கா, ராதிகா வா.
எம்மா, சாப்பிட்டியா?
ஆ, சாப்பிட்டு மக்கா, சாப்பிட்டு எடுத்தே இப்படி உட்கார்ந்து கிடக்கேன்.
என்னம்மா, வீட்ல நீ மட்டும்தான் இருக்கியா? அன்னிக்காரி எங்க?
அம்மாடி ராதிகா, இவ்வளவு நேரம் உன் அன்னிக்காரி இங்கதாம்மா இருந்தா. இப்பத்தே எல்லா வேலையும் முடிச்சிட்டு பக்கத்து வீட்டு ராணி வீட்டுக்கு போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போனாமா.
அம்மா, இதெல்லாம் என்ன பழக்கம்? வீடு வீட்டுக்கு போய் புரணி பேசுறது நம்ம குடும்பத்துக்குலாம் இது செட் ஆகாதுமா. அன்னிக்காரிய கண்டிச்சு வைக்க வேண்டியதானே?
ஏன் மக்கா ராதிகா, இவ்வளவு நேரம் உன் அன்னிக்காரி வீட்டுல தாம்மா இருந்தா. நானும் அவளும் ஒன்னாதான் நாடகம் பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஏதோ சங்கத்து விஷயமா பேச போறேன்னு இப்பதாம்மா போனா.
அம்மா, ஒண்ணும் தெரியாம இருக்காதம்மா. சங்கத்து விஷயம்லாம் உன்னைய வச்சே பேச சொல்லு. ஏதாச்சும் லோனு கீனு வாங்கி அவங்களே அமுக்கிக்கிற போறாங்க.
ஏட்டி, என் மருமக அப்படிலாம் பண்ண மாட்டாட்டி. எது நடந்தாலும் என்கிட்ட வந்து சொல்லிடுவா.
பரவாயில்லையம்மா, அன்னிக்காரிக்கு நல்ல மாமியார் தான் வாச்சிருக்கீங்க.
ஏட்டி ராதிகா, இப்படி சொல்ற? நம்ம வீட்டுக்கு வந்த மருமகளை நம்ம தானே நல்லா பாத்துக்கிறணும்.
எம்மா, ரொம்ப ஓவரா தாம்மா பண்ணிக்கிட்டு இருக்க. மருமகளுக்கு ரொம்ப சப்போர்ட் தான் பண்ணிக்கிட்டு இருக்க. உனக்கு என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் நான் தாம்மா பார்க்கணும். என்னைய பெருசா நானே.
ஏட்டி, என் மருமக என்னை கொடுமைப்படுத்தினாதானேடி கொடுமைப்படுத்துறான்னு சொல்ல முடியும். என்னைய பெத்த தாய் மாதிரி பாத்துக்கிறா. சோத்த போட்டுட்டு வந்து கையில குடுக்குறா. குளிக்கிறதுக்கு சுடு தண்ணி போட்டு வைக்கிறா. மாத்திரை மருந்து வாங்கி கொடுக்குறா. என்னைய மகாராணி மாதிரி தானே பாத்துக்கிறா. அப்ப நல்ல விதமா தானே சொல்ல முடியும்.
சரிதாம்மா, இருந்தாலும் அன்னிக்கிட்ட பார்த்து இருந்துக்க. இப்படித்தான் ஊருக்குள்ள பல பேரு மாமியார் ஐஸ் வச்சு ஐஸ் வச்சு மருமக எல்லாத்தையும் புடிக்கிட்டு போயிறாளுக. பார்த்து இருந்துக்க.
ராதிகா, என்ன ஏமாத்துறதுக்கு என்கிட்ட என்ன மக்கா இருக்கு?
எம்மா, அதான் கழுத்துல 5 பவுன் செயின் போட்டிருக்கலம்மா. இப்ப விக்கிற ரேட்டுக்கு 2-3 லட்சம் போகுமா?
ஏட்டி, சும்மா இருட்டி. என் மருமக ஒண்ணு அப்படிலாம் கிடையாது. ராதிகா, உனக்கு ஒண்ணு தெரியுமாடி? அடுத்த மாசம் உங்க அண்ணன் வீட்டு சம்பளம் வரவும் எனக்கு 2 வளையல் வாங்கி தரேன்னு சொல்லியிருக்கா. கையை மொட்டட்டின்னு இருக்கு, வாங்கி போடுங்க தே. உங்களோட இருக்கிறவங்க எல்லாம் நல்லா பள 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 பளன்னு இருக்காங்க நகைய போட்டுக்கிட்டு. நீங்க மட்டும் ஏன் இப்படி இருக்கீங்கன்னு சொல்லி எனக்கு வாங்கி தர போறாடி எனக்கு.
சோழியம் குடும்பி சும்மா ஆடாதம்மா. எம்மா, அண்ணி கிரிமினலான ஆளுமா. நகை ரேட்டு விக்கிற விலைக்கு அவங்களுக்கு தங்க வளையல் வாங்கினா நீ ஏதாச்சும் கிளிப்பில? அதான் ஐடியா பண்ணி உனக்காக வாங்குறேன்னு சொல்லி உனக்கு வாங்கி கொடுக்குறாங்க. நீ அந்த தங்க வளையல ஒரு மாசம் கூட போட முடியாதுமா, புடிக்கிக்கிருவா அன்னிக்காரி. எத்தி, உங்க கையில வளவி போட்டதை விட என் கைக்கு வளவி போடுறதா ரொம்ப நல்லா இருக்கு, நானே போட்டுக்கிறேன்னு தலைய கழுவிடுவா அண்ணி. அப்புறம் நீனு அன்னிக்காரியவே போட்டுக்கிற சொல்லிருவ. அன்னிக்கு வளையலுக்கு வளையல் ஆச்சு, உன்னைய மண்டைய கழுவி உன்கிட்ட நல்ல பேர் எடுத்த மாதிரியும் ஆச்சு.
ஏட்டி ராதிகா, எப்ப பார்த்தாலும் அன்னிக்கறி ஏன்டி குறை சொல்லிக்கிட்டு இருக்க? அன்னிக்கறி நல்லவ தாண்டி. அப்படியே அவளுக்கு வளையல் வேணும்னு சொன்னா வாங்கி போட்டுக்கிட்டா போட்டுட்டு போறாளே. என் மகன் வாங்கி கொடுத்த வளையல் தானே, நான் போட்டா என்ன, என் மருமக போட்டா என்ன டி? போமாங்கிட்டு எப்ப பார்த்தாலும் நீ அன்னிக்காரிக்கு தானே சப்போர்ட் பண்ணுவ. நான் என்ன சொன்னாலும் நீ என் பேச்ச கேட்கவும் மாட்ற, மதிக்கவும் மாட்ற. போமாங்கிட்டு. சரி விட்டுட்டே ராதிகா, வந்ததும் வராததுமா ஏன் டென்ஷன் ஆகிட்டு இருக்க? கொஞ்சம் அமைதியா இரு. நல்ல மாமியாரு நல்ல மருமக, ரெண்டு பேருக்கு நடுவுல நான் மாட்டிக்கிட்டே முழிக்கிறேன். அம்மா, உன் மருமகளுக்கு இவ்வளவு சப்போர்ட் பண்றியேம்மா, ஏன் அந்த தங்க வளையல வாங்கி எனக்கு போட்டு விட்டா என்ன? என்னட்டி ராதிகா, உன்னை தான் கல்யாணம் முடிச்சு கொடுத்தாச்சுல, உனக்கு எப்படி போடுவா? அம்மா, என்னதான் என்னை கல்யாணம் முடிச்சு கொடுத்தாலும் இந்த வீட்டுல தானே பிறந்தேன். நீ பெத்த மகமா, என் அண்ணனுக்கு நான் தங்கச்சி. அன்னிக்கறிக்கு தான் மனசு வராது, நீனாவது சொல்லிருக்கலாம்ல அந்த வளையல வாங்கி என் மக ராதிகாக்கு குடுமா அப்படின்னு. ராதிகா, போன மாசம் உன் அன்னிக்காரி எனக்காக காப்பவுனுக்கு மோதிரம் வாங்கி போட்டா, நீ ஆசைப்பட்டு கேட்டேன்னு சொல்லி உனக்கு கொடுத்தனே, அந்த மோதிரம் எங்க? அது வந்து கொஞ்சம் வீட்டுல கஷ்டம்னால அது அடகு கடைக்கு போயிருச்சு. பாத்தியா, காப்பவுன் மோதிரத்தையே நீங்க விட்டு வைக்கல. இப்ப ரெண்டு வளையலையும் உங்க கையில கொடுத்தேன்னா மார்வாடி கடைக்கு திரும்பியும் போயிரும். அம்மா, எனக்கு எதிரிங்கிறது இங்க யாருமே இல்லம்மா. என் பக்கத்துல இருந்து நீ தான் எல்லாத்தையும் கெடுத்து கெடுத்து விடுற. சரி ராதிகா, கோபப்படாத. அம்மா சும்மா இருமா, நான் என்ன இப்ப காமெடி அடிச்சுக்கிட்டு இருக்கேன்? கெக்க பக்க கெக்க பக்கன்னு சிரிச்சுக்கிட்டு கிடக்க.
ராதிகா வாமா. என்னம்மா ராதிகா, நல்லா இருக்கியா?
அம்மா, உன் செல்ல மருமக வந்துட்டாம்மா. அண்ணி, நீங்க நல்லா இருக்கீங்களா அண்ணி?
ஆ நல்லா இருக்கேம்மா. இது நாள் வரைக்கும் நல்லா தான் இருக்கேன். நீ வந்திருக்கீல, இனிமேதான் என்ன ஆக போகுதுன்னு தெரியல. மாமியார் வீட்டுக்கு போய் முழுசா 2 நாள் ஆகல, அதுக்குள்ளயும் திருப்பி அடிச்சு இங்க எதுக்கு வந்திருக்கான்னு தெரியலையே. என்ன ராதிகா, நீ உங்க மாமியார் வீட்டுக்கு போய் 2 நாள் கூட ஆகல, அதுக்குள்ளயும் திரும்பி வந்துட்ட. ஒரு மாசம் இருந்துட்டுல வரவேன்னு நினைச்சேன்.
அண்ணி, நானும் இருக்கலாம் தானே இருந்தேன். என் மாமியார் என்னை வேலையா ஏவி கொல்றாங்க. பச்சை தண்ணி வேணும்னு சொல்றாங்க, சுடு தண்ணி வேணும்னு சொல்றாங்க, துணியை துவையும் சொல்றாங்க, சமையும் சொல்றாங்க. எப்ப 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 அவ்வளவு வேலை என்னால பார்க்க முடியுமா? அது மட்டும் இல்ல நீ, எங்க அம்மாவை பார்க்காம என்னால இருக்கவே முடியல, அதான் ஓடோடி வந்துட்டேன். மருமகளே பாத்தியா, என் மகன் என் மேல எம்புட்டு பாசம் வச்சிருக்கானே.
பாசமாது எல்லாம் வேஷம், வெளி வேஷம். அங்க இருந்த வேலை பார்க்கணும்னு ஓடியாந்துருக்கா, அதையும் புகழ்ந்து தள்ளுது என் மாமியார். அத்தே, உங்க மேல ராதிகாக்கு எப்பயுமே பாசம் அதிகம் தானே?
எங்க வீட்டுக்காரர் இருந்தாலாவது கொஞ்சம் சமாளிச்சிருப்பேன் அண்ணி. எங்க வீட்டுக்காரரும் வெளியூர் போயிருக்காங்க, வாரதுக்கு ஒரு வாரம் ஆகும். நான் அங்க இருந்து தனியா என்ன செய்ய போறேன்? என் மாமியார் தான் கவனிச்சுக்கிட்டு இருக்கணும். அதான் ஓடி வந்துட்டேன் அண்ணி. மக்களே ராதிகா, அப்ப மறுமைய வரவும் திரும்பி போயிருவியாம்மா? ஆமாம்மா, எங்க வீட்டுக்காரர் ஒரு வாரம் கழிச்சு வருவார்ல, அப்புறம் நான் போயிருவேம்மா.
இங்க ஒரு வாரம் வந்து என் உயிரை வாங்குறதுக்குள்ள வந்திருக்கா போல இருக்கே. ராதிகா, வேகாத வெயில்ல வந்திருப்பாமா, உனக்கு ஜில்லுன்னு ஜூஸ் போட்டு கொண்டு வரவா?
இல்ல வேணாம் அண்ணி, பஸ்ஸை விட்டு இறங்கவும் 2 கிளாஸ் ஜூஸ் நல்லா குடிச்சிட்டு தான் நீ வந்தேன். அம்மாடி மருமகளே, என் மகளுக்கு ஜூஸை மட்டும் கொடுத்து அனுப்பி வைக்கலாம்னு நினைக்கிறியா?
எத்தே, என்னத்தை இப்படி பேசுறீங்க? உங்க மகளுக்கு ஜூஸ் மட்டும் நான் போட்டு கொடுப்பனா? அப்படியே போட்டு கொடுத்தாலும் அவ குடிச்சிட்டு கிளம்பிடுவாளாக்கு.
ராதிகாவை கிளம்பு கிளம்புன்னு சொன்னாலும் அவ கிளம்ப மாட்டாத்தே. அதான் வீட்டுக்கு வந்தோடனே சொல்லிட்டாளே, ஒரு வாரம் இங்க தங்கி இருந்துட்டு தான் போவேன்னு. அவ ஒரு வாரம் தங்குறாளா இல்ல 2 மாசம் தங்குறாளா யாருக்கு தெரியும்?
அண்ணி, என்னைய பத்தி நீங்க தான் நல்லா புரிஞ்சு வச்சிருக்கீங்க. அம்மா ஊருக்கு வர சந்தோஷத்துல காலையில இருந்து சாப்பிடலம்மா, வயிறு ரொம்ப பசிக்குது. அண்ணி இவ்வளவு நேரமா பக்கத்து வீட்டுல பாடி பேசிட்டு வந்திருக்காங்க. வீட்ல என்னமா சமைச்சு வச்சிருக்க போறாங்க? நம்ம ஹோட்டல்ல ஆர்டர் பண்ணி சாப்பிடுவோமா?
பாட்டி ராதிகா, என் மருமக காலையிலேயே எல்லா வேலையும் முடிச்சு வச்சுட்டு தாண்டி பாடு பேச போனா.
ராதிகா, காலையிலேயே மீன்காரரு வந்தாரு. அவர்கிட்ட நல்ல மீனா வாங்கி நல்ல குழம்பு வச்சு பொரிச்சு சோத்தையும் வடிச்சு வச்சிருக்கேன் ராதிகா.
அண்ணி, எனக்கு பிடிச்ச மீன் குழம்பு செஞ்சு வச்சிருக்கீங்களா அண்ணி? நான் வருவேன்னு உங்களுக்கு முன்னாடியே தெரியுமா?
காலங்காத்தால இருந்து காக்கா காவு காவு காவுன்னு கத்திக்கிட்டே இருந்துச்சு ராதிகா. அப்பயே நினைச்சிட்டேன் ராதிகா வரப்போறான்னு. அதே மீன் குழம்பு வச்சு எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்கேன்.
அண்ணி, உங்களுக்கு என் மேல எம்பிட்டு பாசம். இதனாலதான் எங்க அம்மாவுக்கு உங்களை ரொம்ப பிடிக்குது போல இருக்கு. அம்மா, நீ சொன்னப்ப கூட நான் நம்பவே இல்ல. ஆனா அன்னிக்கு நம்ம குடும்பத்தார்கள் மேல அவ்வளவு பாசமா இருக்காங்க.
பாத்தியாம்மா ராதிகா, நீனே உன் அண்ணிக்காரி புகழ்ந்து பேசுற. உன் அண்ணிக்காரி நல்லவடியே.
சரிம்மா ராதிகா, சீக்கிரமா வா, உனக்காக சாப்பாடு எடுத்து வைக்கிறேன்.
ஆ சரி அண்ணி.
மீன் குழம்பு வைக்கிறப்பெல்லாம் எப்படித்தே மோப்ப முடிச்சு வாராளோ தெரியல. இன்னைக்குன்னு பார்த்து மீன்காரரு எனக்கு பிடிச்ச மீனா கொண்டு வந்தாரு. நல்ல ஃப்ரெஷ்ஷான மீனா வாங்கி அம்மியில மசாலா அரைச்சு நல்ல மணக்க மணக்க மீன் குழம்பு வச்சிருந்தேன். அதை எப்படியோ மோப்பம் முடிச்சு வந்துட்டாளே இவ. மீன் குழம்பு சட்டிக்குள்ள தலைய விட்டா முள்ளு மட்டும்தானே கிடக்கும். மத்தவங்களுக்கு வேணும்னு நினப்பு இருக்காதே, இவ மேஞ்சு தள்ளிடுவாளே.